ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் நங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர. சிவபெருமான் தேரிலேறி பவனி வருகிறார். அவனடியார் தெருவெல்லாம் ஆடி வருகிறார். தேவாரம் திருவாசகம் பாடி வருகிறார். தேவாதி தேவன் புகழ் பாடி வருகிறார். பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார்.
ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
திருமறையை அந்தணர்கள் ஓதி வருகிறார். பன்னிசையுடன் பாவலர்கள் பாடி வருகிறார். பூமுடித்த பெண்கள் அங்கு கோலம் இடுகிறார். கோலாகலமாக சிவன் தேரில் வருகிறார்.
பவனி பெருமான் பவனி வருகிறார்.
வருகிறார்
ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
நாதஸ்வரம் தவில் முழங்க பவனி வருகிறார். சங்கு கொம்பு முரசொலிக்க பவனி வருகிறார். சாறை சாரையாக மக்கள் திரண்டு வருகிறார். தாரை தாரையாக கண்ணீர் சிந்தி வருகிறார்.
பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
விண்ணுலக தேவரெல்லாம் ஓடி வருகிறார். மண்ணில் என்ன செய்தி என்று தேடி வருகிறார். விண்ணுயர பூ தெரிக்க வெடி வெடிக்கிறார். விண்ணுலகே அதிரும்படி சிவன் சிரிக்கிறார். <laughs> பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார்.
ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
இந்திரனும் சந்திரனும் இறங்கி வருகிறார். கால் வைக்க இடமின்றி தடுமாறுகிறார். வடம் பிடிக்கும் அடியாரின் கால் பிடிக்கிறார். வரமருள வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார்.
வருகிறார் ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
வாயுதேவன் சிவனார் கொடி அசைத்து வருகிறார். அக்னியார் தீப்பந்தம் ஏந்தி வருகிறார். வருணதேவன் அடியார்க்கு தீர்த்தம் தருகிறார். நான் முகனோ நாற்புறமும் ஓதித் திரிகிறார்.
பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
அம்மையப்பனாக ஈசன் காட்சி தருகிறார். அடியாரின் உள்ளங்களில் ஆட்சி புரிகிறார். அது கண்டு மக்கள் எல்லாம் நீரு பூசினார். அகிலாண்ட நாயகனின் பெருமை பேசினார்.
பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார். ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார்.
தேரில் நின்று சிவபெருமான் நடனமாடினார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தேரில் நின்று சிவபெருமான் நடனமாடினார். தேகமெல்லாம் சிலிர்த்தடியார் கூட ஆடினார். தேன் பொந்தாம் அவனடியை நாடி ஓடினார். ஓயாது உருகி ஐந்தெழுத்தை ஓதினார். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய
நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
அகண்ட பெரும் ஜோதி ஒன்று தோன்றச் செய்கிறார். அனைவருமே வருகவென்று அவர் அழைக்கிறார். ஆகாயம் அளவு சிவன் உயர்ந்து நிற்கிறார். ஆனந்த ஜோதியுள்ளே சரணமாகிறார். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. அடியாரின் ஆன்ம ஜோதி ஒன்று கூடியே சிவனாரின் திருவடியில் சோதியானதே. அதுபோல ஒரு நாளில் நாமும் சேரவே. ஹரஹர நம பார்வதீபதயே.
அதுபோல ஒரு நாளில் நாமும் சேரவே அவன் அன்பை வேண்டினாலும் தவம் இருப்போமே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாயவே,
நமச்சிவாயவே,
நமச்சிவாயவே,
நமச்சிவாயவே.
ஒவ்வொரு ஆன்மாவினுடைய உண்மையான ஏக்கம் இதுதான். நாம ஏமாந்து போயிட்டோம். நாயேன் பல நாளும் நினைப்பு இன்றி மனத்து உன்னை பேயாய் திரிந்தைத்தேன், பெறலாகா அருள் பெற்றேன் என்று சுந்தரமூர்த்தி தடுத்தாட்கொண்ட தலத்திலே பாடுகிறார். அதுபோல நாமளும் ஏதோ இந்த உலக வாழ்க்கை தான் நிஜம், இந்த சொந்த பந்தங்கள் தான் நிஜம்னு ஒவ்வொரு முறையும் தாய் வயிற்றிலே ஒரு கருவாக பிறந்து அந்தந்த சொந்தங்களை நிஜம்னு நம்பி 60 70 80 காலங்கள் அவங்களுக்காகவே வாழ்ந்து உழைச்சு ஒரு நாள் இறைவன் தான் சொந்தம்னு எப்ப உணர்றோம்? அப்ப உணர்றோம். அப்படி இந்த பிறவி போய்விடக்கூடாது. உருத்தெரியா காலத்தே என் உளம் புகுந்து. எப்ப சாமி உள்ள புகுந்தாராம்? நம்ம உருவமே உருவாகலை இல்லையா? தாய் வயிற்றுல ஒரு சின்ன தாந்திரி காய் என்று சொல்லுவார்கள். இந்த காய் போல உருவம் கொண்ட பொழுதே, உருவமே இல்லாத பொழுது சாமி உள்ள புகுந்துட்டாரு. 10 மாசமும் தாய் வயிற்றுல அவர் தான் பொத்தி பொத்தி வளர்த்து காப்பாத்தினாரு. 10வது மாசம் தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும்னு பிரசவகால வேதனை தாண்டி இந்த பூமியில் அவர் தான் பிறக்க வச்சாரு. ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பல பிழைத்தும் காலை மலமுடு கடும் பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும்னு செல்வத்துக்கு தேடி ஓடுறது, எல்லாத்துக்காக ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்னு செல்லாத பொருளாக ஒரு நாள் நாம ஆகிறோம். அது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. இந்த உலகம்தான் நிஜம்னு நம்புறோம். நிலையா உலகின் நிலையை உணர்த்தி நிறைவாய் வாழ நெறி தந்து அருளி மறையின் பொருளை எளிதாய் உரைத்தவர் நம் மணிவாசக பெருமான். அந்த திருவாசகத்தையும் தேவாரத்தையும் திருமுறைகளையும் சிவ வழிபாட்டிலே கலந்து கொள்ளுகின்ற புண்ணியத்தையும் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கின்ற பிறவியில இந்த பிறவி நமக்கு வாய்ச்சிருக்கு. எத்தனை பிறவி தவற விட்டோமோ இந்த பிறவி இந்த அடியார் திருக்கூட்டத்தின் நடுவே நம்மையும் ஒரு பொருளாக இறைவன் இன்றைக்கு அமர்த்தி இருக்கிறான்னா அப்ப சாமி ஒரு கணக்கு போட்டுட்டாரு. என்ன கணக்கு? போதும் நீ எடுத்த பிறவி எல்லாம், இந்த பிறவியோட எல்லா கணக்கையும் தீர்த்துக்கிட்டு வந்து கைலாயத்துல சேர்.
கைலாயத்துல இதே போல இதை விட ஆனந்தமான அடியார் திருக்கூட்டம் இருக்கு, பழவடியார் திருக்கூட்டம். அங்க வந்து சேரும். அங்க திருவோலக்க காட்சி. இங்க திருமேனியில நாம பெருமானை வழிபடுறோம். அங்க பெருமானே திருமேனியா அமர்ந்திருக்கிறார். அங்க வந்து திருக்கல்யாணத்தை பாருங்க, அங்க வந்து பூத்தொண்டு செய்யுங்க, அங்க வந்து உழவார பணி செய்யுங்கன்னு இந்த பிறவி எனும் பெரும் கடலை நாம் நீந்தி கரை சேர்ந்து இறைவன் அடி நிழலை அடைய இந்த பிறவியை நமக்கு இறைவன் வாய்த்திருக்கிறார். இப்ப நமக்கு ஒரு பங்கு இருக்கு. எல்லாம் இறைவன் செயல், உண்மையா இல்லையா? எல்லாமே ஈசன் செயல் தானே? இல்லை, எல்லாம் இறைவன் செயல்னு நாம சும்மா இருந்தா அது நியாயமா? 5 அறிவு வரைக்கும் சரி, அதுக்கு சிந்திக்க தெரியாது, சிரிக்க தெரியாது, அன்பு வந்து பேசி புரிய வைக்க தெரியாது, அதனால அதுக்கெல்லாம் சரி. 6 அறிவு கொடுத்த நமக்கு 4 படிநிலை சொல்லியிருக்காங்க. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. இந்த பிறவி எடுத்ததுக்கு பயனா சுவாமிக்கு ஒரு பூவு ஒரு நீரும் கொடுக்கறதுக்கு நம்மளை நாம தயார்படுத்திக்கிறோம். அப்பதான் இந்த பிறவி முழுமை அடையுது. யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாய் உரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. தனியா போய் அன்னதானங்கள் தான தர்மங்கள் எல்லாரும் செய்ய முடியாது. ஆனா நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு பிடி அரிசி எடுத்து வைக்க முடியும். தினமும் ஒலை கொதிக்கும் பொழுது ஒரு பிடி அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்துல ஒரு மாதம் சேரும் பொழுது அது ஒரு கணக்காகும். 6 மாதம் ஆகும்போது ஒரு கணக்காகும். பக்கத்துல எங்க ஆலயத்தில் அன்னதானம் செய்கிறாங்க, இல்லை எங்க முதியோர் இல்லம் இருக்கு, எங்க இந்த அரிசிக்கு தேவை இருக்கு, நமக்கு இந்த அரிசி மிஞ்சி இருக்கு, அவங்களுக்கு இந்த அரிசி தேவை இருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் இதை சேர்க்கணும்னா அதுக்கு ஒரு மனசு வேணும். யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. இது எல்லாத்தையும் கடந்து இதை விட எளிமையா யார் சொல்ல முடியும்? யாவர்க்குமாம் பிறர்க்கு இன் உரை தானே. வேற ஒன்றும் சொல்ல வேணாம். நம்மளை சுத்தி இருக்கிற சக மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, எங்கேயோ தூரமா இருக்கிறவங்கள பார்த்து வாங்க வாங்கன்னு சிரிச்சு பேசுறது இல்லை. நம்ம கூடவே நமக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட அங்கிருந்து ஆரம்பிக்கணும். அப்படியே நம்ம பார்க்குற எல்லா மனிதர்கள்கிட்டையும் இனிமையான சொற்களை பேசி, அந்த இனிமையான சொற்கள்னு சொல்லும் பொழுது நாம் திசை நோக்கி வணங்க வேண்டியது இந்த பவானி சிவனடியார் திருக்கூட்டம் தான். இந்த மணிவாசகருடைய ஒரு பாடல் வேற எங்கேயுமே பொருந்தாது, இங்கே அப்படியே பொருந்தும். சிரிப்பாறு களிப்பாறு தேனிப்பாறு திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே என்று திருவாசகத்துல பாடியது. இந்த சிவனடியார் திருக்கூட்டத்தை பார்க்கும்போது தான் நமக்கு உணர முடியும். எப்பவுமே அங்கே ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சிரிப்பு இருக்கும் முகத்துல. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய புன்னகை பூக்கள் அங்கே உதிரும். களிப்பு இருக்கும். தேனித்தல்னா இறைவனையே நினைத்து தியானித்து இருத்தல். எப்பொழுதும் சிவசிந்தனை இருக்கும். நாம எந்த சொல்லு பேசினாலும் அதுக்குள்ள சிவத்தை எப்படி கொண்டு வர முடியுங்கிறது சிவனடியார்களுடைய கலை. அந்த ஒரு நடைமுறை வாழ்க்கையில வாங்க வாங்கன்னு சொல்லுவோம், உட்காருங்கன்னு சொல்லுவோம், தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம். இதையெல்லாம் பெரிய புராணத்துல சேக்கிழார் எப்படி சொல்லியிருக்காருன்னு சிந்திப்பாங்க. ஒரு அடியாரை ஒரு அடியார் பார்த்தா எப்படி வணங்குவாங்க, ஒரு அடியாருக்கு அமுது படைச்சா எப்படி படைப்பாங்க. இப்படி சதா சர்வ காலமும் அந்த சிந்தனை சிவசிந்தனையாகவே திளைத்து தேனூறி தித்தித்திருக்கும். அப்படிப்பட்ட அடியார்கள் முன்னாடி நாம நிற்கிறதுக்கே கூச்சமா இருக்கும். நான் இன்னும் அந்த அளவுக்கு இல்லையே, அப்பப்பதானே சிவனை நினைக்கிறேன், எப்பவுமே சிவனை நினைக்கக்கூடிய நாள் எனக்கு என்னைக்கு வரும்? இந்த அடியார்களை வணங்கினால் வரும். அப்படி ஒரு சிறந்த திருக்கூட்டம் இன்றைக்கு நமக்காக இன்றைக்கு தருமமிகு சென்னைக்கு எழுந்தருளி இந்த சிறந்த வழிபாட்டினை நமக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. ஒரு சில மணித்துளிகளில் இந்த திரை விலக போறதில்லை. நமக்குன்னு ஒரு மாய திரை இருக்குல்ல, இந்த உலக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு மாய திரைக்குள்ளதானே சிக்கி இருக்கிறோம். அந்த திரையை இறைவன் விலக்க போறார். கைலாயத்துல கொடுக்கின்ற அம்மையப்பருடைய காட்சியை, தரிசனத்தை நமக்கு கொடுக்க போகிறார். மணக்கோலம் பூண்டு மணமகனாக மணமகளாக, பார்வதி பரமேஸ்வரனாக, மீனாட்சி சுந்தரேஸ்வரராக, அன்னை சிவகாம சுந்தரி உடனாய அத்தன் ஆனந்த நடராஜ கூத்தனாக, நம்முடைய அழகம்மை உடனாய சித்தநாத பெருமான் காட்சி தரப்போகிறார். அந்த கணம் நம்முடைய மனதை வேற எங்கேயும் திசை திருப்ப வேண்டாம். அப்போ ஒரு ஃபோன் வந்தால் அந்த ஃபோனை எடுக்க வேண்டாம். அப்போ பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட எந்த செய்தியும் பகிர வேண்டாம். மனதை கண்களை ஒருமுகப்படுத்தி விழா மேடையில காட்டுகின்ற அந்த தீப ஆராதனையும் அந்த திருமாங்கல்யத்தையும் கண்ணார கண்டு கையார வணங்கி பிரார்த்தனை செய்து திருக்கல்யாண வைபவ தரிசனத்தை எல்லோரும் பெற்று ஆனந்தமாக வாழணும். அதுதான் ஒரே நோக்கம். அதுதான் இன்னைக்கு வந்த நோக்கம். அதுதான். இது வரைக்கும் இருந்த வாழ்க்கை வேற. இப்போ இந்த தரிசனம் பார்த்த உடனே சாமி எல்லாருடைய தலையெழுத்துலையும் ஒரு கரெக்ஷன். என்னெல்லாம் இவ்வளோ நாள் தடை இருந்ததோ, இந்த விதியில் என்னெல்லாம் நம்ம சரியில்லைன்னு நினைச்சோமோ அது எல்லாத்துக்கும் ஒரு சைன். அவ்வளோதான், ஒரு பச்சை சிக்னேச்சர். முடிஞ்சு போச்சு வாழ்க்கையே. இனி ஆனந்தமான வாழ்க்கையாக அமைய வேண்டும்னு மனதார வேண்டிக் கொண்டு தரிசனத்திற்கு ஆயத்தமாவோம்.